ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி மாலை ஒரு இரண்டரை மணிக்கு சாகித்ய அகாடமி விருது குறித்த தகவல் தொலைக்காட்சியில் தான் முதன் முதலாக வந்தது. அன்றிலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட இந்த நூலுக்கான பாராட்டு விழாவே நூறை தாண்டி விட்டது. வேறு எந்த சாகித்ய அகாடமி எழுத்தாளருக்கும் இப்படி நடக்கவில்லை. எனக்கு முன்னால் பல பேர் பால சாகித்ய புரஸ்கார் விருது வாங்கியிருக்கிறார்கள். ஏன் சாகித்ய அகாடமி விருது அண்ணாச்சி வண்ணதாசன் கூட சொன்னார், எங்களுக்கெல்லாம் கூட இப்படியெல்லாம் நடக்கலையே அப்படின்னு சொன்னார். அதற்கு நான் முக்கியமான காரணமாக கருதுவது ஆதனின் பொம்மை என்கிற அந்த நூல், அந்த கதை சொன்ன விஷயம்தான். மிக முக்கிய அழகாக, ரொம்ப அழகாக வந்து அந்த நூல் குறித்த அறிமுகத்தை தோழர் தங்கதுரையரசி உங்களிடம் பேசினார். அதனால் நான் திரும்ப அந்த நூலுக்குள்ளே போக வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த நூல் எழுதுவதற்கு முன்னால் நம்முடைய வரலாறு குறித்து சில விஷயங்களை நான் பேசலாம், ஒரு பத்து நிமிடத்தில் பேசலாம்னு நினைக்கிறேன். இந்திய வரலாற்றை எழுதியிருக்கக்கூடிய வரலாற்று ஆய்வாளர்கள், மிகவும் புகழ்பெற்ற ஆய்வாளர்கள், இன்றைக்கும் உயிருடன் இருக்கக்கூடிய ரோமிலா தாப்பர் போன்ற ஆய்வாளர்கள், இந்தியா இந்திய வரலாற்றில் தென்னிந்தியாவை பற்றி அவர்கள் எதையுமே குறிப்பிடவில்லை. அதுதான் உண்மை. முழுக்க முழுக்க வந்து ஆரியர்களுடைய நாகரீகத்தை குறித்தும் வேத காலத்தில் எப்படி அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதை குறித்தும் இதுதான் வந்து இந்தியாவினுடைய வரலாறு என்று ஒரு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஜான் மார்ஷல் இருபதில் தொடங்கி இருபத்தி நாலில் சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றிய அறிக்கையை வெளியிடும்போது அது ஆரிய நாகரிகம் அல்லது வேதகால நாகரிகம் என்றுதான் அவர் குறிப்பிடுகிறார். காரணம் என்னவென்றால், நமக்கு தெரியும் இல்லையா, அரசு அதிகாரிகளாக இருந்தவர்கள் பூரா யாரு? பார்ப்பனர்கள் இருந்தார்கள் அப்போது. இப்போவும் அப்படி இருக்கு, அது வேற. அப்போ அப்போ அவர்களிடம் அவர்கள் சொன்னது, இவ்வளவு நாகரீகம் பெற்ற சமூகம் வந்து ஆரிய சமூகம்தான் என்று அவர்கள் சொன்னார்கள். அதனால் அந்த அறிக்கையிலேயே வேதகால நாகரீகம்தான் இங்கே இருந்திருக்க வேண்டும் என்கிற விதமாக அந்த அறிக்கை வெளியிடப்பட்டது.
அங்கே கிடைத்த தாய் தெய்வ வழிபாடு, அங்கே கிடைத்த நாகரீக சின்னங்கள், இவை எல்லாவற்றையும் பார்த்துவிட்டுத்தான் மற்ற ஆய்வாளர்கள் ஆர் டி பானர்ஜி, சுமித் சட்டந்த சுமித் சந்திர சட்டர்ஜி போன்றவர்கள் இதில் திராவிட கூறுகள் இருக்கின்றன என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த அறிக்கை வெளியான நூற்றாண்டு இந்த நூற்றாண்டு. உண்மையிலேயே நாம் பல விஷயங்களுக்கு வெள்ளைக்காரர்களை பாராட்ட வேண்டியது இருக்கிறது, வேறு வழி இல்லை. ஏனென்றால் முதல் முதலாக இந்திய சுதந்திர போர் என்று நாம் சொல்லக்கூடிய அல்லது இந்தியாவில் வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக நடந்த போராட்டம் என்பதே அவர்கள் சனாதன தர்மத்தை அழிக்க நினைக்கிறார்கள் என்றுதான் இவர்கள் தொடங்குகிறார்கள். எது சனாதன தர்மம் என்று பெண்களுக்கு கல்வியை கொடுக்கிறார்கள், அதனால வெள்ளைக்காரனை விரட்டணும். அதே போல பெண் கல்வி ம விதவை மறுமணத்தை ஆதரிக்கிறார்கள், அதனால வெள்ளைக்காரனை விரட்டணும். உடன்கட்டை ஏறுவதை தடுக்கிறார்கள், அதனால வெள்ளைக்காரனை விரட்டணும். கிட்டத்தட்ட ஆரம்பத்தில் இந்து மதத்தினுடைய கோட்பாடுகளை தகர்க்கிறார்கள், எதிர்க்கிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் வெள்ளைக்காரர்களுக்கு எதிரான போராட்டம் தொடங்கப்பட்டது. ஆனால் அவர்கள்தான் முதன் முதலாக பள்ளிக்கூடத்தை உருவாக்கினார்கள். அனைத்து சாதியினரும் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தை உருவாக்கியவர்கள் வெள்ளைக்காரர்கள் தான். அவர்கள்தான் இந்த தொல்லியல் சான்றுகளை கண்டுபிடித்தார்கள். அது ஆதிச்சநல்லூராக இருக்கலாம் அல்லது சிந்து சமவெளி நாகரிகமாக இருக்கலாம். நேற்றைக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது, நீங்கள் பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். குஜராத்தில் நாற்பத்தி ஏழு கோடி நாற்பத்தி ஏழு கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் வாசுகி பாம்பு தெரியும் இல்லையா? பாற்கடலை கடைந்த வாசுகி பாம்பினுடைய படிமங்களை கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்று ஒரு செய்தி பரவலாக போய்கிட்டே இருக்குது. அறிவியலுக்கும் நம்முடைய இந்திய அறிவியலாளர்களே சொல்கிறேன், அவங்களும் தொல்லியலாளர்கள் தானே, இந்திய அறிவியல் அறிஞர்களுக்கும் உண்மையான அறிவியலுக்கும் இடையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இடைவெளி. இதை கேட்டால் வெளிநாட்டுக்காரன் சிரிக்க மாட்டான். அறுபத்தஞ்சு லட்சம் வருஷத்திற்கு முன்னால் நமது நாட்டில் டைனோசார் இருந்திருக்கிறது. அறுபத்தஞ்சு லட்சம் தான். இப்போ நாற்பத்தேழு கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் என்ன உயிரினம் இருந்திருக்கும்? யார் இருந்திருப்பாங்க? யார் பாற்கடலை கடைஞ்சிருப்பாங்க? அப்போ அந்த பாம்பு எப்படி இருந்திருக்கும்? இப்போ இல்லாத ஒன்றை மிக முக்கியமாக நான் நினை நான் சொல்ல வேண்டியது, புராண காலத்தை வரலாறு என்று நம்ப வைக்கிறார்கள். புராணங்களை வரலாறு என்று நம்ப வைக்கிறார்கள். ஏனென்றால் இத்தனை மொழிகள் பேசக்கூடிய நாட்டில் இரண்டே இரண்டு இதிகாசங்கள் மட்டும்தான் இருக்கலாம், இருக்குமா? ராமாயணமும் மகாபாரதத்தை தவிர வேறு இதிகாசங்களே கிடையாதா? அந்தந்த மொழிகளுக்கென்று காப்பியங்கள் உருவாகவில்லையா என்ற கேள்வி இருக்கிறது. சரி, இதிகாசமும் மகாபாரதமும் என்ன சொல்கிறது? தென்னிந்தியாவை பற்றி அதில் குறிப்பு இருக்கிறது. இலங்கைக்கு போகும் வழியில் ராமருக்கு உதவி செய்தவர்கள் அல்லது அவரை எதிர்த்தவர்கள் எல்லோருமே விலங்குகள். அதுதான் நம்ம நம்மை பற்றிய குறிப்பு. ஒன்று சுக்ரீவனா இருக்குது, அல்லது வாலியா இருக்குது, அல்லது அனிலா இருக்குது, அல்லது ஜடாயுவா இருக்குது, அல்லது அரக்கர்களாக இருக்கிறார்கள் ராவணன். இப்போ நாம நம்மையே ஏற்றுக்கொள்ள வைப்பதுங்கிற தந்திரம் இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்று நினைக்கிறேன். நம்மை நாமே விலங்குகளாகவும் அரை காட்டு மிராண்டிகளாகவும் நாகரீகமற்றவர்களாகவும் நம்மை நாமே ஏற்றுக்கொள்ள வைக்கிற தந்திரம் தான் மகாபாரதத்தினுடைய தந்திரம், அல்லது ராமாயணத்தினுடைய தந்திரம். மகாபாரதத்திலே அதே தான். பூர்வ குடிகளை அழித்து ஒரு அரசை கட்டி எழுப்புகிறார்கள். காண்டவ வனத்தை அழித்து பாண்டவர்கள் இந்திரபிரஸ்த நகரத்தை உருவாக்குகிறார்கள். பாண்ட காண்டவ வனம் முழுவதும் இருந்த பூர்வ குடிகள் யார் என்றால் நாகர்கள் உட்பட இன்றைக்கு இருந்த இன்றைக்கு இதுவரை இன்றைக்கு நிறைய கோயில் புராணங்களை நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் நாகர் ஸ்தலம் என்று ஒரு வார்த்தை இருக்கும். எங்கள் ஊர் கோயில்பட்டியில் இருக்குது, செம்போலியம்மன் கோயிலில் நாகர் ஸ்தலம் என்று ஒன்று இருக்கும், நாக வழிபாடு என்று ஒன்று இருக்கும். இதெல்லாம் பூர்வகுடி மக்கள் கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு புலம்பெயர்ந்து இங்கே வந்து, பத்தாயிரம்னு கூட சொல்ல முடியாது. நம் தமிழின் எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், நம்முடைய தொன்மை குறித்து இலக்கியத்தில் இருக்கும் அளவிற்கு நாம் ஆவணப்படுத்தவில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டு இந்திய வரலாற்று ஆய்வாளர்களிடம் இருக்கிறது. சங்க காலத்தில் சங்ககால பாடல்களில் மட்டும்தான் நீங்கள் சொல்கிறீர்கள் தமிழர்கள் இப்படி வாழ்ந்தார்கள் அப்படி வாழ்ந்தார்கள் என்று. இலக்கியம் என்பது ஒரு மிகை புனைவு, அதில் இருப்பதெல்லாம் உண்மை அல்ல, வரலாறு அல்ல என்று அவர்கள் இதை ஒதுக்கி விட்டார்கள், ஓரம் கட்டி விட்டார்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் ஆதிச்சநல்லூரில் நிகழ நடந்த அந்த அகழாய்வில் கிடைத்த ஆதாரங்களும் அதை அறிக்கையாக வெளியிடாமல் அதுவும் வந்து நமக்கு தள்ளி போயிருச்சு. அப்போ நம்முடைய வரலாறு குறித்த பார்வை என்பதை கிடைக்காத ஒரு காலம். ஆனால் இன்றைக்கு கீழடி வந்த பிறகு சங்க பாடல்களில் நாம் எதை சொல்லி இருக்கிறோமோ அதுதான் நம்முடைய வாழ்க்கை என்று நிரூபித்திருக்கிறார்கள். இந்த நூலை அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு நான் சமர்ப்பணம் செய்ததற்கு மிக முக்கியமான காரணம், ஏராளமான தொல்லியல் ஆய்வாளர்கள் இருந்தார்கள், ஏராளமான தொல்லியல் ஆய்வுகளை நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் அமர்நாத் ராமகிருஷ்ணன் மட்டும்தான் இந்த ஆய்வினை பொதுமக்களிடம் கொண்டு சென்றவர். கீழடி நம் தாய்மடி என்கிற அந்த மிக முக்கியமான முழக்கத்தோடு பொது பொதுமக்களிடம் கொண்டு சென்றவர் என்றால் அது அமர்நாத் ராமகிருஷ்ணன் தான். அவர்தான் இந்த கிட்டத்தட்ட முதல் கட்ட ஆய்வில் கிடைத்த ஐயாயிரம் பொருட்களையும் வகைப்படுத்தி இதில் எப்படி திராவிட நாகரிகம் இங்கே தொடர்கிறது என்பதை சொன்னவர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் தான். அதனால்தான் அவருக்கு நாம் வந்து தமிழ் சமூகமே நன்றிக்கடன் பட்டிருக்கிறது என்று நான் கருதுகிறேன். அதனால தான் இந்த புத்தகத்தை வந்து அவருக்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் வந்தது. நாம் வரலாற்றையும் புராணத்தையும் பிரித்து பார்க்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். நம்முடைய வரலாறு எங்கெல்லாம் நம்முடைய இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வரலாற்று யதார்த்தமாக இருக்கிறது, உண்மையாக இருக்கிறது. சங்க பாடல்களில் நாற்பத்தி நாலு பெண்பாற் புலவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அந்த பெண்பாற் புலவர்கள் அத்தனை பேரும் உயர் சாதியினர் இல்லை. வெண்ணி குயத்தியார் என்று இருக்கிறது. குயத்தியார்னா தெரியும் இல்லையா? குயவர் சமூகத்தை சார்ந்தவர். குறமகள் இளவெயினி அப்படின்னா யாரு? குற குரத்தை குற சமூகத்தை சார்ந்தவர்கள். இப்படி அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களும் கவிதை பாடுகிற அளவிற்கு, கவிதை எழுதுகிற அளவிற்கு அவர்கள் முன்னேறிய சமூகமாக நம்முடைய சமூகம் இருந்திருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது. அப்ப இடையில் யார் பெண் கல்வியை தடுத்தார்கள்? இடையில் யார் சாதி பிளவுகளை கொண்டு வந்தார்கள்? அவர்களை நாம் அடையாளம் காண்ட காண வேண்டியது இருக்கிறது. அந்த அடையாளம் காண்பது என்பது மிக குறிப்பாக நாங்குநேரியில் நம்முடைய இளையோர் தான். லெவன்த்து படிக்கிற பையங்க தானே இந்த பையங்க. தன்னுடைய சக மாணவனை சாதியின் பெயரால் எடுத்து அறிவாலை எடுத்து கொண்டு போய் வெட்டுகிற ஒரு கொடூரத்திற்கு கொடூரத்தை நம்ம கண் கண் முன்னால் நம்ம பார்த்தோம். அப்போ மிக முக்கியமான கடமை நமக்கு இருக்கிறது. குழந்தைகளிடம் இதை எல்லாவற்றை பற்றியும் உரையாட வேண்டும், எல்லாவற்றை பற்றியும் பேச வேண்டும், அவர்களுக்கு சரியான வரலாற்றை சொல்ல வேண்டும். இது எல்லாம் இதுதான் வந்து நான் வந்து சிறார் இலக்கியத்தில் தொடர்ச்சியாக நான் செய்து கொண்டு வரு வருகிற காரியம். இது மாயக்கண்ணாடி என்கிற முதல் புத்தகத்தில் அரசர்களை பகிடி செய்து எழுதிய கதைகள் தான். அந்த கோமாளித்தனத்தை பூரா நாம் நடைமுறையிலே பார்த்தோம். நான் எழுதுனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ப ஆயிரம் ரெண்டாயிரத்தி பதினேழில். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதில் எல்லாரும் வீட்டுக்கு வெளியே நின்று தட்டை தட்டை தட்டிக்கிட்டு இருந்தோம். கோ கொரோனான்னு சொன்னோம். அதே கோமாளித்தனம் தான். அரசர்களின் கோமாளித்தனங்களை கேள்வி கேள்வி கேட்பதும் பகிடி பண்ணுவதுமாக அதிகாரத்திற்கு எதிரான ஒரு உணர்வை குழந்தைகளிடம் உண்டு செய்ய உண்டு பண்ண வேண்டியிருக்கிறது. அதற்காகத்தான் அந்த கதைகள். ஆதனின் பொம்மைக்கு பிறகு பீம்பெட்கா என்கிற அந்த கதையும் உலகத்தினுடைய வரலாறு, இந்தியாவினுடைய வரலாறு எங்கே அறிவியலும் இலக்கியமும் ஒன்றுபடுகிறதோ அந்த இடம். மிக முக்கியமாக டோனி ஜோசப் என்கிற ஒரு ஆய்வறிஞர் எழுதியிருக்கக்கூடிய ஆதி இந்தியன் என்ற புத்தகம். அந்த புத்தகத்தில் இந்தியாவிற்குள் நுழைந்த முதல் மனிதன் எந்த ஆண்டு நுழைந்தான், அவனுடைய அறிவியல் பூர்வமான மரபணு என்ன, அந்த மரபணு இங்கே இந்தியாவில் எங்கெல்லாம் இருக்கிறது என்று அவர் ஆய்வுபூர்வமாக நிரூபித்திருக்கிறார். யுவால் நோவா ஹராரி என்கிற சேப்பியன்ஸ் என்கிற அந்த புத்தகத்தில் மனிதன் எங்கே தோன்றினான் என்று அவர் நிரூபித்திருக்கிறார். முப்பத்தி ரெண்டு லட்சம் வருடங்களுக்கு முன்னால் லூசி என்கிற ஒரு பெண்தான் முதல் முதலாக தோன்றிய மனித குரங்கிலிருந்து மனித குரங்காக மாறிய இடைக்காலத்தில் தோன்றிய, இதெல்லாம் அறிவியல் பூர்வமாக ஆய்வுகள். நாம் அறிவியலை வாசிக்காததினால் அல்லது அறிந்து கொள்ளாததினால் இப்படி புராணங்களை நாற்பத்தேழு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு வாசுகி பாம்பினுடைய படிமங்களை தேடி அல்லது உருவாக்கி கற்பனையாக இவை எல்லாவற்றையும் கொண்டு நம்மிடம் திணிக்கிற ஒரு வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். இதற்கு எதிராக நாம் விழிப்புணர்வு அடைவது மட்டுமல்ல, மிக முக்கியமாக குழந்தைகளிடம் இந்த செய்திகளை சொல்ல வேண்டும். அவர்களுக்கு இவர்களை எல்லாம் அறிமுகப்படுத்த வேண்டும். நான் என்னுடைய இளையோர் நாவல்களில் எல்லா நாவல்களிலுமே பின்னாடி என்னென்ன புத்தகங்கள் யா எந்த ஆசிரியர்கள் எழுதினார்கள் என்று நான் குறிப்பிடுகிறேன். இளையோர்கள் ஆர்வம் இருக்கிறவர்கள் அவர் அவர்களை நோக்கி தேடி போய் படிக்கட்டும். உண்மையாகவே அவர்கள் சொல்லி இருக்கிறார்களா என்று ஆதாரபூர்வமாக அவர்கள் தெரிந்து கொள்ளட்டும் என்று நான் விரும்புகிறேன். அதனாலேயே பின் இணைப்பாக ஆதார நூல்களை நான் சென்று போட்டிருக்கிறேன். இந்த புத்தகத்தை பொறுத்தவரை ஓராண்டு காலம் இதற்காக நான் உழைத்தேன். எல்லா புத்தகங்களையும் வாசித்தேன். ஆர் பாலகிருஷ்ணனுடைய திராவிட பண்பா சிந்து சமவெளி நாகரிகத்தின் திராவிட பண்பாட்டின் அடித்தளம் என்ற நூலும் சரி, அல்லது டோனி ஜோசப்பினுடைய ஆதி இந்தியர்களும் சரி, யுவால் நோவா ஹராரினுடைய சேப்பியன்ஸ் என்கிற நூல், இப்படி ஒவ்வொரு புத்தகம் எழுதும் போதும் அதற்கான ஆதாரங்களுடன் நாம் முன்வைக்க வேண்டும் என்று கட்டுக்கதை தான். இந்த கதை முழுவதும் கற்பனை கதை தான். ஆனால் அந்த கற்பனை கதைகளுக்குள் நாம் சொல்கிற உண்மைகளுக்கு ஆதாரம் இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இதை எல்லாவற்றையும் தேடி தேடி நான் படிக்கிறேன். உண்மையில் குழந்தைகளுக்கு எழுதுவது என்பது மிக எளிமையானது அல்ல.
அதற்கு மிகுந்த பொறுப்புணர்ச்சி வேண்டும், எந்த வயது குழந்தையாக இருந்தாலும் சரி. அப்படி ஒரு பொறுப்புணர்ச்சியை உருவாக்க வேண்டும், அது நம்முடைய படைப்புகளில் வர வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தில்தான் உண்மையிலேயே சிறார் இலக்கியத்தின் பக்கம் நான் திரும்பியதும் கொஞ்சம் தீவிரமாக அதில் செயல்பட்டு கொண்டிருப்பதும் எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம். தொடுவானம் அமைப்பு மூன்று மாதங்களுக்கு முன்பிருந்தே பாராட்டு விழாவிற்காக தொடர்ந்து என்னிடம் பேசிக்கொண்டே இருந்தார்கள். நெல்லை தேவனும் சரி, மாரிமுத்து ரெண்டு பேருமே, கவிஞர் மாரிமுத்தும் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தார்கள். அடுத்து அடுத்து பல காரணங்களால் தேதி தள்ளி போன பிறகு இப்படி ஒரு நிகழ்வை நேரா வீட்டுக்கு வந்து ஒரு பேட்டி எடுத்து, இதெல்லாம் வந்து உண்மையாகவே தொடுவானம் அமைப்பு இலக்கியம் குறித்தும் எழுத்தாளர்கள் குறித்தும் கொண்டு இருக்கக்கூடிய பெரும் மதிப்பினை அது சொல்கிறது. உண்மையிலேயே இந்த அமைப்பிற்கு என்னுடைய பேரன்பினையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.